இப்படி ஒரு வீடியோ நம்ம வந்து பண்ணியிருக்க மாட்டோங்க. இங்க இருக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ல வந்து கொடுக்க போறாங்க. இந்த Sofa, கட்லு, மேட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க பாதி விலையில வந்து வாங்க முடியும். இந்த வீடியோ போட்டதுல இருந்து வெறும் பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தாங்க இந்த ஆஃபர்.
பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் clearance sale.
வெறும் பத்தாயிரம் ரூபாய்.
வெறும் பத்தாயிரம் ரூபாய். டிஸ்கவுண்ட் கிளியரன்ஸ்னா பழசு டிசைன் அவுட் அவுடேட்டட் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
எல்லாமே அப்டேட்டட் டிசைன். இதுதான் உண்மையான ஆஃபர்.
ஓகே, எந்த மேட்ரஸ் எடுத்தாலும் எவ்வளோனா fifty percent ஆஃபரா?
Fifty five percent M R P fifty five percent D P price எல்லாமே இருபத்தி ரெண்டு சார்.
எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரம்.
செட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இது கார்னர் செட்ல ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான செட் இது. நம்ம சிங்கிள் சீட்டர்னா சிங்கிள் சீட்டராகவும் கொடுக்கலாம், த்ரீ சீட்டர்னா த்ரீ சீட்டராகவும் கொடுக்கலாம், செட்டு வேணா செட்டாகவும் கொடுக்கலாம். டிஸ்கவுண்ட்னாக்கா பழசை கொடுத்துருவாங்க, இல்லை ரொம்ப அவுடேட்டான கொடுத்துருவாங்க. இப்போ கரண்ட்ல இருக்க மாடல்ஸை தவிர ஒரு பீஸ் கூட இருக்காது உங்களுக்கு. டென் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனலில் இது வரைக்கும் இப்படி ஒரு வீடியோ நம்ம வந்து பண்ணியிருக்க மாட்டோங்க. ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், என்னை சுற்றி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரியான Sofa கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ எனக்கு பின்னாடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ல வந்துட்டு கொடுக்க போறாங்க. Sofa வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய clearance sale வந்து Chennai யில வந்து பாத்தீங்கன்னா ராமாபுரத்துல வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Chennai Traders அப்படின்ற ஒருத்தவங்க தான் வந்துட்டு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த clearance sale வந்து, அதாவது Sofa வுக்கு பிளஸ் வந்து காட்டுக்கு, அதுக்கப்புறம் உட்டன் சோஃபாஸ்னு சொல்லிட்டு ஃபர்னிச்சர்ல ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க லிமிடெட் ஸ்டாக் லிமிடெட் டைம் ஆஃபருங்க. இங்க இருக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ல வந்து கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாதி விலையில இந்த Sofa, கட்லு, மேட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க பாதி விலையில வந்து வாங்க முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்னடா இவன் clearance sale clearance sale சொல்றான், அது எப்படிடா இருக்கும் அப்படின்னு வந்து பாக்குறீங்களா? ஸோ இங்க இருக்கிற இந்த கார்னர் செட்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த இந்த சோஃபாஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ clearance sale ஆஃபர்ல வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்க இருக்கிற இந்த கார்னர் Sofa வந்தாலும் சரி, இந்த கார்னர் Sofa வந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல இவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தது எல்லாத்தையுமே இப்போ வந்து வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து இப்போ வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் Sofa வும் இருக்கு. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் பெஸ்டான ஆஃபர்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா அதோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோல சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டதுல இருந்து வெறும் பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தாங்க இந்த ஆஃபர். அதுக்கு மேல வந்தாலும் இது உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதுக்கு மேல நீங்க வந்தாலும் இது உங்களால வாங்கவும் முடியாது. இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்க இந்த ஆஃபரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ போட்டதுல இருந்து வெறும் பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த இடத்தோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சோஃபாஸ் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க நேர்ல வந்தும் வாங்கிக்கலாம். இல்ல வெளியூருக்கு வேணும்னாலும் கூட இவங்க டெலிவரி பண்றாங்க. டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். Chennai யில இருக்கிறவங்க நேர்ல வந்து பார்த்து கூட நீங்க வாங்கிக்கலாம். நிறைய Sofa கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோல காட்டியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு காட்டியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாலாம் காட்டல. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம கூட இந்த கிளியரன்ஸ் சேலை நடத்திக்கிட்டு இருக்க சார் வந்து நம்ம கூட இருக்காரு. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார், என் பேர் செல்வகுமார்.
இது கரெக்டாக எங்கே இருக்குது, இது எத்தனை நாளைக்கு பண்ண போறீங்க, இந்த ஆஃபரை வந்து மக்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிறது?
ராமபுரம் வள்ளுவர் சாலையில் திருச்செந்தூர் ட்ரேடர்ஸ், அது பக்கத்தில் இருக்க கடை. நேராக பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேருந்து நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். ஓகே சார்.
ஸோ இதுவும் அந்த கடைக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் இல்லை.
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ம், அவங்களோட போர்டு தான்.
ஸோ ஆனால் போர்டு வந்து அந்த கடை போர்டு தான் இருக்கும். ஆனால்
இந்த clearance sale பண்ணுறதுக்காக நம்ம அவங்ககிட்ட வாங்கியிருக்கிறோம்.
ஓகே, ஸோ இந்த இடத்த வந்து அவங்க கிட்ட இருந்து ரெண்ட்டுக்கு வாங்கி இதை நடத்துறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இது எத்தனை நாள் நடத்துறீங்க?
Only fifteen days sir, exact fifteen days.
வெறும் பதினஞ்சு நாளைக்கு.
இப்போ நம்ம ரொம்ப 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 கம்மியான லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் நம்மளால் கொடுக்க முடியும்.
ஓகே,
இந்த பதினஞ்சாம் தேதிக்கு தாண்டி எங்களால் கொடுக்க முடியாது.
ம்
எங்ககிட்ட இருக்க ஸ்டாக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களால் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து limited time offer, limited stock. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச Sofa வை ஒரு பயங்கரமான ஒரு கிளியரன்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஓகே, ஸோ இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன சோஃபாஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாங்களா?
பார்த்துல சார். அது வள்ளுவர் சாலை ராமாபுரத்தில் இருக்குது, பஞ்சாப் நேஷனல் நேருக்கு ஆப்போசிட்டில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சோஃபாஸ், கட்டில், இதெல்லாம் clearance sale. இந்த clearance சேல்னு சொல்கிறது பர்சன்டேஜ் அந்த மாதிரிலாம் ஆஃபர்லாம் கிடையாது. பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் clearance sale. வாங்க நம்ம ஒன்றுனா பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கார்னர் சீட் சார். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆனது. இதெல்லாம் நம்ம ஷாப்பில் நார்மலாக சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி வித்துட்டு இருந்தது. இப்போ ஃப்ளாட்டாக தேர்ட்டி ஃபைவ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, மோட்டரைஸ்டு ரெக்லைனர், மோட்டரைஸ்டு ரெக்லைனர். இதெல்லாம் ஷோரூமே பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி தான் மேலே. நம்ம இன்னைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துடலாம். இது ஆட்டோமேட்டிக் மோட்டர் ரெக்லைனர், ஒரு சிங்கிள் சீட்டு, ஒரு டபுள் சீட்டு, ஒரு கன்சோலு, ஒரு லான்ச்சர். ஹெட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள். நார்மல் ரேட்னா ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி வரும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துடலாம். இதே சேம் தான், ஒரு டூ சீட்ரு, ஒரு கார்னர், ஒரு சிங்கிள் சீட்ரு, ஒரு டூ சீட்ரு. இது சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறது சார். இது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிளாட். இந்த கிளியரன்ஸ் சேலுக்காக மட்டும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதுவும் சேம் அதே தான், செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் வித்துருந்தது. இதுவும் அதே சேம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வித் டீப்பாவோட.
இப்போ இதோடையா
இதே பீஸ் தான் சார் இருக்கும். லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான். நீங்கள் கலர்ஸ் ஆப்ஷன் கேட்டால் கூட அவைலபிள் கிடையாது. இது ஆக்சுவலாக நைன்ட்டி தௌசண்ட் வரும் சார். இது இது ஒரே பீஸ் நம்ம சாம்பிளுக்காக போட்ட இந்த மாடல். வெளியில ஒன் லேக்கு கீழே அது எதுவுமே கிடையாது. Thirty five thousand same rate.
சரி,
Two seater, ஒரு சிங்கிள் சீட்ரு, மறுபடியும் சிங்கிள் சீட்ரு, ஒரு launcher, thirty five thousand same. இது motorised recliner sir, one side வரும். இது இந்த இருக்கு பாருங்க. ஆமா, ஒரு த்ரீ சீட்ரு. உள்ள யூஸ் பண்ற எல்லாமே சூப்பர் சாஃப்ட் சார். எல்லாமே அஞ்சு வருஷம் வாரண்டியான மெட்டீரியல். இது ஆக்சுவலாக ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரும் சார். இப்போ நம்ம தேர்ட்டி கொடுத்துடலாம். இது அதே ரெண்டு சிங்கிள் சீட் வரும், ஒரு த்ரீ சீட் வரும்.
ஓகே, எவ்வளவு?
இது நார்மலாக இங்கே நம்ம விற்கிற ரேட் ஃபார்ட்டி டூ தௌசண்ட், இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட், இருபதாயிரம் டிஸ்கவுண்ட் ஃபிளாட்.
ஓகே, இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்.
இந்த மாடலுக்கு எல்லாத்துக்குமே சேம் டிஸ்கவுண்ட் சார். இது மேனுவல் ரெக்லைனர், ரெண்டு சிங்கிள் வந்துடும், ஒரு த்ரீ சீட் வந்துடும். இது நார்மல் நம்ம விற்கிற ரேட் ஐம்பத்தஞ்சு ரூபா. இது சேம் முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துடலாம். இது கபானா ஃபிஃப்டி தௌசண்ட், இது ஆக்சுவல் பிரைஸ் வரும். இது நமக்கு ஒரு சில நேரத்தில் வர்ற காஸ்ட்டே அந்த ரேட் வரும். தேர்ட்டி ஃபைவ்க்கு ஃபிளாட் கொடுத்துடலாம். இது டம்மி ரெக்லைனர், ரெக்லைனர் அதே சேம் மாடலில் ரெக்லைனர் வராது.
ம் ஓகே, ரெக்லைனர் பார்க்குறதுக்கு ரெக்லைனர் மாதிரியே இருக்கும்.
ரெக்லைனர் இருக்கும், ரெக்லைனர் வராது.
ஓகே, எவ்வளோண்ணா அது
ரெண்டு சிங்கிள், ஒரு த்ரீ சீட்ரு. இது நார்மலாக அந்த forty two thousand twenty two thousand இது டென் தௌசண்ட் சார். இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம சேல் பண்ணது ஒரு த்ரீ சீட்டர் டென் தௌசண்ட் கொடுத்துடலாம். ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும் வெறும் பத்தாயிரம் ரூபாய்.
வெறும் பத்தாயிரம் ரூபாய்.
டம்மி ரெக்லன் இல்லை, எங்கள் மாடல்ஸ் எக்ஸஸ் வந்துடுது. அதே ஃபிளாட் டுவெண்ட்டி டூ.
ஓகே, இது என்ன ஃபைவ் சீட்ரு?
ஆமாம், ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர்.
ஓகே, இதெல்லாம் இந்த குஷன்லாம் எப்படிண்ணா இருக்கும்?
Super soft sir. அதான் ஒன்று சொல்லிடுறேன், இதெல்லாம் டிஸ்கவுண்ட் கிளியரன்ஸ்னா பழசு டிசைன் அவுட் அவுடேட்டட் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்,
எல்லாமே அப்டேட்டட் டிசைன். இந்த ஒரு வருஷத்தில் வந்த மாடல் தான். எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். அஞ்சு வருஷம் வாரண்டி எங்களுக்கே இருக்குது. அதே சேம் மாடல். இந்த மெட்டீரியல் மேல்ஃபின் இதெல்லாம் மோஸ்ட்லி ஒரு மீட்டரே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்.
இது இப்போ ஃபைவ் சீட்டர் எவ்வளோண்ணா இது?
ஃபைவ் சீட்டர் சார், ஒரு த்ரீ சீட்டர் ஒரு சிங்கிள் சீட் இந்த மாடல்.
ஓகே, ஃபோர் சீட்டர் இது.
ஆமாம், இது four seater twenty five thousand கொடுத்துடலாம் சார்.
எவ்வளோ?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம நார்மலாக சேல் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துடலாம்.
ஓகே, ஃபோர் சீட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஆமாம், இது திவான் டைப் சார். இது டீ குட்டு ஃபுல்லாக ஜூட் மெட்டீரியல் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. நார்மல் நமக்கு வர்ற காஸ்ட்டே ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி வரும்.
ஓகே, பதிமூணாயிரம் ரூபாய்.
தேர்ட்டீன் தௌசண்ட் கொடுத்துடலாம் சார். ஆமாம், இதுதான் உண்மையான ஆஃபர். இது Sofa கம்பெட் சார். இது இதுவும் அதே தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு. ஒரு கீழே உங்களுக்கு ஒரு ட்ரா வந்துடும், பெட்டு ஜூட் மெட்டீரியலில். இது நம்ம நார்மலாக விற்கிற ரேட்டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
டுவெண்ட்டி தௌசண்ட் அதுவும் டீ குட்டில். இப்போ நம்ம பார்த்துருக்க எல்லாமே மேட்ரஸ். ஆறு காரைகால், அஞ்சு காரைகால், நாலு அடி மேட்ரஸ். ரொம்ப எக்ஸ்பென்சிவான மேட்ரஸ் இருக்கு, ஒரு ஆவரேஜ் பட்ஜெட் மேட்ரஸ் இருக்கு. Forty three thousand eight forty eight அப்படியே ஃபிளாட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட். எந்த மேட்ரஸ் எடுத்தாலும்
ம் இப்போ ரீபோஸ்ட் மேட்ரஸ் எல்லாமே.
எந்த மேட்ரஸ் எடுத்தாலும் Fifty five percent எம்ஆர்பியில் fifty five percent D P price.
ஓகே, எந்த மேட்ரஸ் எடுத்தாலும் எவ்வளோண்ணா? fifty percent ஆஃபரா?
இங்கே இருக்கிறது எல்லாம் ஒவ்வொரு மாடல்ஸ், ஒவ்வொரு கலர்ஸ், ஒவ்வொரு மெட்டீரியல். உண்மையிலே ஃப்ளாட் ஆஃபர்னா ஃப்ளாட் ஆஃபர்னா இங்கே பாருங்கள், இந்த மெட்டீரியல், இந்த இந்த ஃபோம் பாருங்கள், இந்த லக்ஸரி, இந்த லக்ஸரி உங்கள் நார்மல் சோஃபாலாம் கண்டிப்பாக கிடைக்காது. அதை உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மெட்டீரியல் பாருங்கள், எல்லாம் ஃபைவ் சீட்டர், எல்லாமே ஃபைவ் சீட்டர்ஸ் இருக்குது, த்ரீ சீட்டர் இருக்குது, சிங்கிள் சீட்.
எல்லாமே ஃபைவ் சீட்டரா? எல்லாமே ஃபைவ் சீட்டர் தான்.
உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுள் அது வரைக்கும் கொடுத்துடலாம். ஒரு ஃபைவ் சீட்டர் இருபத்தி ரெண்டு ரூபாண்ணா ஃபுல்லாக ஃப்ளாட்டாக.
எவ்வளோண்ணா?
இங்கேருந்து நீங்கள் எந்த மாடல்ஸ் எடுத்தாலும் சரி, எந்த இது எடுத்தாலும் சரி, இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆ
எதை வேணா எடுத்துக்கங்க,
ஓகே, இப்போ இங்கேருந்து இப்போ இங்கே இருக்கிற எல்லா ஃபைவ் சீட்டரும் இருபத்தி ரெண்டாயிரம் தான் அப்படியாண்ணா?
இருபத்தி ரெண்டு. டிபியோட கம்மின்னு அந்த விலையெல்லாம்.
ஓகே
டிபினா டீலர் பிரைஸ்னா ஒரு டீலர் டு டீலர் இவங்க கொடுத்து அதுக்கு மேலே வச்சு அவங்க ப்ராஃபிட் வச்சுப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அந்த ப்ராஃபிட் வச்சு விற்பாங்க.
ஓகே,
நான் அதுலேருந்து பத்து பர்சன்ட் கம்மியாக தரேன். ஏன்னா பர்சன்டேஜ்னு சொல்றதெல்லாம் சும்மா ஒரு வேஸ்ட் ஆஃப். அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் இன்னைக்கு இந்த ப்ரைஸுக்கு மோஸ்ட்லி அவங்களுக்கே தெரியும். இது பார்க்குறவங்களுக்கு இங்கே திருச்செந்தூர் வந்து முருகன் ட்ரேடர்ஸில் வாங்கியிருப்பாங்க இதுக்கு முன்னாடி, அவங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். இது ஃபுல்லாக த்ரீ சீட்ஸ் தான். நம்மகிட்ட இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க சிங்கிள் சீட்ஸ், அந்த மாதிரி செட்டாக போட முடியல.
எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரம்.
எல்லாமே இருபத்தி ரெண்டு சார், செட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா எந்த ஃபைவ் சீட் எடுத்தாலும்.
ஓகே, எந்த ஃபைவ் சீட்டர் எடுத்தாலும்
இதெல்லாம் சான்ஸே கிடையாது சார். இந்த த்ரீ சீட்டரே நீங்கள் ஒரு டைமில் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம். இந்த த்ரீ சீட்டர் செட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இன்னைக்கு.
ஃபைவ் சீட்ரு
ஆமாம், எல்லாம் ஆஃபர் ஆஃபர்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே தான் சார் பெஸ்ட் ஆஃபர். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸை அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, corner set forty five thousand forty five thousand actual cost.
இதெல்லாம் என்ன material?
இதே சேம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துடலாம்.
Twenty five
ஆமாண்ணா, இது கார்னர் செட்டில் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான செட். இது ஒரு டூ சீட்டர், ஒரு சிங்கிள் சீட்டர், ஒரு கார்னர், ஒரு கன்சோல், ஒரு டூ சீட்டர், ஒரு launcher. Seventy five thousand actual cost, thirty five thousand கொடுத்துடலாம் சார்.
thirty five.
ஆமாம், டீ குட் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்டு இருந்தோம், டுவெண்ட்டி டூ தௌசண்ட். இதுவும் அதே சேம் ரேட்டு.
Five seater.
ஆமாம், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கொடுத்துடலாம் சார். அந்த சிங்கிள்ஸ் எல்லாமே இடம் எல்லாம் அங்கங்கேயும் மாற்றி மாற்றி போட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே செட்ஸ் ஒரு த்ரீ ப்ளஸ் டூ. ஆக்சுவலாக வந்து த்ரீ ப்ளஸ் டூவும் இருக்குது, ஒரு சில மாடலில் த்ரீ சீட்டும் வரும், டூ சீட்டர் இருக்குது. இதுலேயும் சிங்கிள் சீட்ரு. நம்ம சிங்கிள் சீட் வேணா சிங்கிள் சீட்டராகவும் கொடுக்கலாம், த்ரீ சீட் வேணா த்ரீ சீட்டராகவும் கொடுக்கலாம், செட்டு வேணா செட்டாகவும் கொடுக்கலாம். மாடல்ஸ் தானே வேற வேற மாடல்ஸ், கலர்ஸ், மெட்டீரியல். ஆனால் உள்ள போட்டிருக்க அந்த ஃபோம் ஒரே சூ எல்லாமே சூப்பர் சாஃப்ட். ஏன்னா அது மட்டும்தான் அஞ்சு வருஷம் வாரண்டி அவனே கொடுக்குறான். எல்லாமே ஃபிளாட் டுவெண்ட்டி டூ, ஒரு த்ரீ சீட்டு, ரெண்டு சிங்கிள் சீட்ரு. இது இருக்கு, இது லான்ச்சஸ், இது வேற பேட்டர்ன். இது இன்னமும் நார்மல் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துறோம் பார்த்தீங்களா, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், தேர்ட்டி ஃபைவ் இங்கே இருக்கு பாருங்க.
இதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ்.
எல்லாமே அதே மாதிரி தான், கலர்ஸ் எல்லாமே வேற வேற இருக்கும், மெட்டீரியல் வேற வேற இருக்கும். ஆனால் உள்ள இருக்க யூஸ் பண்ற எல்லாமே ஈவன் ஒரு மரம் கூட ஒரே ஒரே டைப்பாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. எல்லாமே லான்ச்சஸ் தான் சார். இது ஒரு லான்ச்சஸ் தான், இது ஒரு லான்ச்சஸ் தான், அது ஒரு லான்ச்சஸ் தான்.
ஸோ இந்த லான்ச்சர்லாம் என்ன எவ்வளோ?
ஆக்சுவலாக fifty five actual price, thirty five கொடுத்துடலாம்.
தேர்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாம், இந்த லான்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரைஸ்டு இங்கே இருக்கு பாருங்க, இதுல மோட்டரைஸ்டு ஒரே ஒரு பீஸ் மட்டும் வரும்.
ஓகே, ஒரு சைடு மோட்ரு வரும்.
ஆமாம், இது ஆக்சுவலாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம கொடுத்துருக்கோம், அதே தேர்ட்டி ஃபைவ். இந்த த்ரீ சீட்ரு, ரெண்டு சிங்கிள் சீட்ரு எல்லாத்தையும் அதே சேம் தான் சார். மெட்டீரியலும் டிசைன்ஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர். எந்த கலருமே உங்களுக்கு மார்க்கெட்டில் போகாத கலர்ஸ்லாம் கிடையாது. எல்லாமே நம்ம தேவைக்காக பண்ணது இது. இது எல்லாமே நீங்கள் நினைப்பாங்க டிஸ்கவுண்ட்னாக்கா பழசை கொடுத்துருவாங்க, இல்லை ரொம்ப அவுடேட்டான கொடுத்துருவாங்க. இப்போ கரண்ட்ல இருக்க மாடல்ஸை தவிர ஒரு பீஸ் கூட இருக்காது உங்களுக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதுல இருந்து ஒரு பீஸ் கூட மிஸ் ஆயிருக்காது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கட்டில். இது பார்த்தீங்கன்னா சீசியம் வுட், அஞ்சுக்கு ஆறே கால் கட்டில். இது ஆக்சுவல் பீஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம வித்துட்டு இருந்தோம், வித்துட்டு இருக்கோம் இப்போவும்.
ஓகே, இப்போ கிளியரன்ஸ் இல்லை,
clearance sale ல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம். ஓ
இதுல இன்னொரு ஹைலைட் காமிக்கிறேன், அங்க பாருங்க, ஆறுக்கு ஆறே கால் சேம் இருபத்தி ரெண்டாயிரம்.
ஓகே, இது இருபத்தி ரெண்டாயிரம் தான்.
அங்க பாருங்க, அதுவும் சேம் ஆறு ஆறுக்கு ஆறுக்கு ஆறே கால் இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆ, இருபத்தி ரெண்டாயிரம். இது டீ கூட்டு.
எல்லாமே டீ. இது டீ குட்டு, அது சீசியம் வுட்டு, இது டீ குட்டு, இது சீசியம் வுட்டு இருபத்தி ரெண்டாயிரம், அதுவும் இருபத்தி ரெண்டாயிரம்.
ஓகே ஓகே, ஆ, இருபத்தி ரெண்டாயிரம் தான்.
இருபத்தி ரெண்டாயிரம் நமக்கு ஃபுல்லு பிடிச்ச ஃபேன்சி நம்பர்.
அதனால இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறீங்களா?
ஆமா, இது ஃபுல்லாக உடன் Sofa டென் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. டீ குட் தான் சார், எதுவுமே இந்த முருங்கை மரம் அட்டை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் டீ குட்ஸ். டீப்பா நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலை.
இதில் த்ரீ சீட்டர் இருக்குது, ஃபைவ் சீட்டர் இருக்குது.
த்ரீ சீட் இருக்குது, ஃபைவ் சீட்டர் இருக்குது. ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து சார் இது. சில பேருக்கு த்ரீ சீட் மட்டும் தான் தேவை, சில பேருக்கு ரெண்டு சிங்கிள் சீட் மட்டும் தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி டென் தௌசண்ட்லேருந்து இருக்குது சார்.
ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் வந்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு.
ஆமாங்க.
எதுக்காக இதை வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை வந்து மொத்தமாகவே அவங்க வந்து ஒரு டீலருக்குமே கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து திரும்ப இன்னொரு இடத்துக்கு தான் கை மாறுமே தவிர இது வந்து நார்மல் கஸ்டமருக்கு வந்து இது போய் சேராது. மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கிளியரன்ஸ் சேலை வந்து ஒரு டீலர் பிரைஸ்ல வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்காக தான் இதை வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வீடியோ ரிலீஸ் ஆனதுல இருந்து வெறும் பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். வீடியோல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து வாங்குறவங்க நேரில் வந்து வாங்குங்க. வெளியூர்ல இருக்கீங்களா ஃபோன் பண்ணி எனக்கு அனுப்ப சொல்லுங்க, அனுப்புவாங்க. Delivery charges extra. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then bye.